நந்திக் கடலோரத்தில் சிறுவர்கள் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தார்கள். மரத்தடியில் ஒரு மூதாட்டி அழுது கொண்டிருந்தாள். உனக்கு என்ன சோதனையோ என்று சிறுவர்கள் கேட்க, அப்பா, இன்றிரவு தங்க எனக்கு வீடு இல்லை. அவ்வளவுதானா? வா பாட்டி, நாங்கள் உனக்கு வீடு கட்டித் தருகிறோம் என்று சிறுவர்கள் ஒன்று கூடி ஒரு குடிசல் அமைத்து மூதாட்டிக்கு கொடுத்தார்கள். இருட்டில் எனக்கு கண்ணு தெரியாதே, விளக்கு வேண்டுமே என்று மூதாட்டி சொல்ல, பாட்டி, விளக்கரிக்க எண்ணெய் இல்லையே என்று சிறுவர்கள் வருந்தினார்கள். கவலைப்படாதீர்கள், அருகில் இருக்கும் கடலுக்கு சென்று கடல் நீரை எண்ணெயாக பாவித்து விளக்கேற்றுங்கள் என்று மூதாட்டி சொல்லவே சிறுவர்களும் அப்படியே செய்தார்கள். விளக்கும் சுடர்விட்டு எரிந்தது. ஆச்சரியத்தில் அமர்ந்திருந்த சிறுவர்களை பார்த்து, எனக்கு தலையில் பேன் பார்த்து கொடுங்களேன் என்று பாட்டி சொல்ல, சிறுவர்களும் முடியை பிரித்து பேன் பார்க்கத் தொடங்கினார்கள். தலை முழுவதும் கண்களாயிருந்தது. பார்த்து பயந்த சிறுவர்கள் ஓடிச் சென்று ஊர் பெரியவர்களிடம் சொன்னார்கள். பெரியவர்களும் அந்த இடத்திற்கு வந்து பார்க்கவே கண்ணகி அம்மன் அந்த இடத்தில் இருப்பதை உணர்ந்து அவளுக்கு ஒரு கோவில் கட்டி கும்பிடத் தொடங்கினார்கள். அதிசய சக்தி படைத்த பத்தினி தெய்வமான கண்ணகி அம்மன் முற்றியவளை வற்றாப்பளை கண்ணகி அம்மன் கோவிலில் அமர்ந்து வரும் பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள். தமிழ்நாட்டில் வாழ்ந்த கற்புக்கரசி கண்ணகி மதுரையை தன் சக்தியினால் எரித்தாள். அவள் கால் சிலம்புக்கு அம்மையை தீர்க்கும் சக்தி இருக்கிறது என்பதுதான் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இன்று மகளிர் தினம். அனைத்து மகளிருக்கும் அன்பின் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.